Hello students, welcome to EC concept. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தந்தை பெரியார் பற்றி பார்க்க போறோம். ஸோ தந்தை பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து யூனிட் 8 சிலபஸ்ல கடைசியாக கொடுத்துருப்பாங்க, தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணாவின் பங்களிப்புகள் அப்படின்ற ஒரு டாபிக் இருக்கும் இல்லையா? ஸோ அதுல நமக்கு வந்து ப்ரீவியஸ் இயர்ல என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க போறோம். ஸோ ஓகேவா? ஸோ வாங்க நம்ம இன்னைக்கு தந்தை பெரியார்ல இருந்து என்ன கேள்விலாம் கேட்டிருக்காங்க பார்க்கலாம். Okay, so days in Soviet Union, யாருடைய சோவியத் யூனியன் பயணத்தின் மூலம் அந்நாடு 5 ஆண்டுகள் திட்டம் மற்றும் நவீன அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் மூலம் அதிக வளர்ச்சி பெற்றதை பார்த்தார். ஓகேவா? ஸோ யாரு வந்து சோவியத்துக்கு வந்து பயணம் பெற்றிருக்க போது அந்த நாடு வந்து பயங்கரமா அந்த 5 ஆண்டு திட்டம் மூலமா வளர்ச்சி பெற்றதை பார்த்தாங்க அப்படின்னு கேட்கறாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பெரியார். ஸோ பெரியாருடைய அந்த பயணத்தின் போதுதான் வந்து 5 ஆண்டு திட்டங்கள் மூலமா அந்த நாடு வந்து வளர்ச்சி அடைந்த விதத்தை வந்து ஸோ பிளான் பண்ணி ஒரு விஷயத்தை பண்றாங்க, அதன் மூலமா வளர்ச்சி அடைந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் பாக்குறாரு. ஸோ ரொம்ப முக்கியமானது, இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த 1929 காலகட்டங்கள்ல சர்வதேச பயணங்கள் நிறைய மேற்கொள்றாரு. 1929-30 அந்த டைம்ல மலேயாவுக்கு போறாரு. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பினாங்குல வந்து கிட்டத்தட்ட ஒரு 50,000 தமிழ் மக்களை வந்து மீட் பண்றாரு. அதுக்கப்புறம் டிசம்பர் 31 அதே வருஷம் எங்க போறாருன்னா ஐரோப்பாவுக்கு வந்து பயணம் போறாரு. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய சுயமரியாதை சிந்தனைகள் எல்லாமே உலகம் ஃபுல்லா பரப்பணும் அப்படின்ற திட்டத்துல இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோவியத் யூனியன் போறாரு. அங்க வந்து அந்த பொது உடைமை அமைப்பு இந்தியாவில் நிலவிய நிறைய சமூக குற்றங்களை அவருக்கு வந்து படம் பிடித்து காட்டுது. ஸோ அந்த ஒரு பயணத்தை தான் பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை அவர் வந்து கத்துக்கிறாரு. ஓகே, ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா 1925ஆம் ஆண்டு ஈவே ராமசாமி சுயமரியாதை இயக்கத்தை துவக்கினார். ஓகேவா? ஸோ இதை குறித்து எந்த கூற்று கேட்டிருக்காங்க, இதெல்லாம் கரெக்ட்னு. இந்த இயக்கத்தின் முக்கிய நோக்கமானது மக்களிடையே சுயமரியாதையை, சுய நம்பிக்கை மற்றும் புரட்சிகரமான சிந்தனையை வளர்ப்பது. கண்டிப்பா கரெக்ட். அரசியல் மற்றும் சமுதாய விடுதலை நலன்களை அனுபவிப்பது. ஸோ ரெண்டுமே கரெக்ட். இதான் வந்து சுயமரியாதை இயக்கத்துடைய நோக்கமாக கூட இருந்துச்சு. So C is the right answer. Periyar அறிவியல் தொழில்நுட்ப மைய BM Birla கோளரங்கம் அமைந்துள்ள இடம். ஓகேவா? ஸோ அவருடைய பேர்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பிர்லா கோளரங்கம் இருக்கு. எங்க இருக்குன்னா பாத்தீங்கன்னா சென்னையில இருக்குது. சென்னையில கோட்டுப்புறம் பக்கத்துல இருக்கும். ஓகேவா? So D is the right answer, Chennai. Periyar EV Ramasamy நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு. ஓகேவா? ஸோ நீதி கட்சியின் தலைவராக வந்து எப்போ உள்ள வராங்க பார்த்தீங்கன்னா 1938ல தான் வராங்க. ஓகே, ஸோ இதே 1938ல இன்னொரு விஷயம் நடந்திருக்கும். என்ன பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்திருக்கும். இதே 1938ல இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்து சிறையில் அடைக்கப்பட்டிருப்பாரு. இதே 1938ல தான் சொல்றேன் எதிர்ப்பு போராட்டம், பெல்லாரி சிறை, பெல்லாரி சிறை. இதே 38ல அவருக்கு வந்து பெரியார் பட்டமும் கொடுத்திருப்பாங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா எஸ் தர்மாம்பாள் வந்து பெரியார் பட்டம் கொடுத்திருப்பாங்க. ஸோ அதே மாதிரி நீதி கட்சி தலைவராட்டம் 1938ல தான் வந்து 1938 தான் நீதி கட்சியின் தலைவராகவும் ஆகியிருப்பார். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா திராவிட இயக்கம் திராவிட கழகத்தை தாஸ் தலைமையில் உருவாக வழிவகுத்தது. ஓகேவா? ஸோ திராவிட இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஈவி ராமசாமி தலைமையில தான். ஸோ ஈவி ராமசாமி தலைமையில் உருவாகிறதுக்கு வழிவகுத்தது. ஓகே, ஸோ அதாவது பெரியார் தலைமையில உருவாகிறதுக்கு வழிவகுத்தது. ஸோ நமக்கு தெரியும் திராவிடர் கழகம் அப்படின்றது தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கமா மாற்றும். ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா 1944வது ஆண்டு தீர்மானத்தின்படி தான் நமக்கு என்ன மாறும்னா இந்த நீதி கட்சியினுடைய பேர் வந்து என்னவா மாறும்னா திராவிடர் கழகமா வந்து சேலம் மாநாட்டுல அறிவிக்கப்படுவாங்க. திராவிடர் கழகமா வந்து மாறும். ஓகே, இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது, ஏன் ஈவே ராமசாமி பெரியாரை காங்கிரஸ் கட்சியிலிருந்து பெரியார் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகினார்? ஓகேவா? So why did EV Ramasamy Periyar quit from the Congress party? So காந்தியிடம் கொண்டு வந்த முரண்பாடா லைட்டா இருந்து வச்சுக்கோங்களேன், ராஜகோபாலாச்சலம் கொண்டு வந்த முரண்பாடா? ஸோ அதெல்லாம் எதுவும் இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு முக்கியமான நிகழ்வு. ஸோ இது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காங்கிரஸார் நடத்திய ஒரு பள்ளியில வந்து பார்த்தீங்கன்னா பிராமணர் அல்லாதவர்களுக்கு தனியே வந்து உணவு வழங்கப்பட்டது. அவங்கள வந்து அந்த 1925ல வந்து பாத்தீங்கன்னா அந்த குருகுல பிரச்சனை, சேரமான் தேவி குருகுல பிரச்சனை தான் இதுக்கு வந்து முக்கிய காரணம். ஓகேவா? ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த வர்ணாசிரம் சிஸ்டத்தை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. பயங்கரமான எதிர்ப்பு. அதுக்கப்புறம் இவர் வந்து எல்லாம் சொல்லி பார்த்தாரு, யாரும் கேட்கல. அதனாலதான் நமக்கு வந்து விலகிட்டாரு. ஓகேவா? 1925 சேரன் மகாதேவி குருகுல பிரச்சனை. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் கூற்று காரணம், சுயமரியாதை இயக்கத்தின் முக்கிய நோக்கங்களில் ஒன்று பெண் விடுதலையும் ஆகும். கண்டிப்பா. காரணம், பெண்கள் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இந்த இயக்கம் ஒரு இடத்தை வழங்கியதுன்னு கேட்டா அதுவும் கரெக்ட் தான். ஓகேவா? ஸோ ரெண்டுமே கரெக்ட், அதுக்கான சரியான விளக்கமும் கூட. ஓகே, இதெல்லாம் ஈஸியான கொஸ்டின்ஸ் தானே. அப்புறம் பாருங்க, எங்கே எப்போது பெரியார் காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியேறி சுயமரியாதை இயக்கத்தை வந்து ஆரம்பித்தார்? ஓகேவா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா 1925 காஞ்சிபுரத்துல, 1925 காஞ்சிபுரம், இது கரெக்ட். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா திருவிக்கா தலைமையில தான் அந்த மாநாடு நடந்திருக்கும். ஓகேவா? திருவி கல்யாண சுந்தரனார் தலைமையில வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் மாநாடு வந்து நடந்துட்டு இருக்கும். ஸோ தமிழ்நாட்டுக்குள்ள மாநாடு, தமிழ்நாடு காங்கிரஸ் மாநாடு நடந்துட்டு இருக்கும். ஸோ அதுலதான் இந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ கொள்கையை வந்து அவர் சொல்லுவாரு. ஸோ அதை வந்து ஏற்க மறுத்துருவாங்க. அதனால வெளியே அந்த இதுல வந்து வெளியே வந்து சுயமரியாதை இயக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ கொள்கை காங்கிரஸ் வந்து ஏற்க மறுப்பு. ஓகே, ஸோ அதனால நடந்ததுதான் இது. தமிழ்நாட்டின் ரூசோ என்று அழைக்கப்படுபவர், தமிழ்நாட்டின் ரூசோ வந்து பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் தான். ஓகே, ஸோ ரொம்ப முக்கியமானது, அடிக்கடி கேட்டிருக்காங்க, முக்கியமானதுதான். பெரியார் ஈவேராவுடன் தொடர்பு அல்லாத இதழ் அது. ஓகேவா? அப்போ இவருடைய இதழ்கள் எல்லாமே நமக்கு தெரியணும். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குடியரசு. குடியரசு பார்த்தீங்கன்னா 1925. இது வந்து சுயமரியாதை இயக்கத்தினுடைய அதிகாரப்பூர்வ நாளிதழ். புரட்சி வந்து 1933 புரட்சி, 1933 புரட்சி. அதே இதை வந்து ரிவோல்ட்ல வந்து ரிவோல்ட்டு 1928. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில இதழ், பார்த்தா தெரியுது தானே? So English. So அப்போ இதான் வந்து தவறானது. ஸோ அப்போ இதான் அல்லா இல்லாதது கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ நமக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம குடியரசு பார்த்துட்டோம், ரிவோல்ட் பார்த்துட்டோம், புரட்சி பார்த்துட்டோம். அப்புறம் 1934 பகுத்தறிவு அப்படின்றது. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமானது, பகுத்தறிவு அப்படின்ற இதழ். ஓகேவா? ஸோ நம்ம இதழ் தான் பார்க்குறோம். ஓகே, ஸோ ஏன் இந்த இதழ் முக்கியமானதுன்னா, இதுல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியில எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்திருப்பாரு. எழுத்து சீர்திருத்தம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோமன் லெட்டரை யூஸ் பண்ற அந்த சிஸ்டம் சீர்திருத்தம், அப்புறம் ரோமன் லெட்டரை யூஸ் பண்ற அந்த சிஸ்டம் எல்லாமே கொண்டு வந்திருப்பாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா விடுதலை 1935 விடுதலை அப்படின்ற ஒரு இதை வந்து ஏற்படுத்தியிருப்பாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை, அது கடைசி காலத்துல அவருடைய கடைசி 1970 வந்து பார்த்தீங்கன்னா உண்மை அப்படின்ற இதில் வந்து எழுதியிருப்பாரு. ஓகேவா? ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ரிவோல்ட் என்னும் ஆங்கில பத்திரிகை ஈவேரா எந்த ஆண்டு தொடங்கினார்? ஓகேவா? ஸோ இப்போதான் பார்த்தோம், எந்த ஆண்டு? 1928. ஓகே, ஸோ 1928. அப்போ 1925 என்னது? குடியரசு. 1933. ஸோ இது ஞாபகம் ரொம்ப முக்கியமானது. ஸோ இது வந்து சுயமரியாதை இயக்கத்துடையது. அப்போ சுயமரியாதை இயக்கம் எப்போ ஆரம்பிச்சாரோ அப்போதான் இது. ஓகே, ஸோ குடியரசு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய தமிழாக்கம் வச்சுக்கோங்க, புரட்சி. 34 என்ன? பகுத்தறிவு. ஓகேவா? ஸோ இந்த இடங்கள் எல்லாமே அவர் வந்து பகுத்தறிவு. ஓகே, நெக்ஸ்ட் பின்வரும் கூற்றுகளை கவனிக்க. சுயமரியாதை இயக்கம் என்பது முக்கிய பதவிகளில் இருந்த உயர் ஜாதிக்கு எதிரான சமூக போராட்டம் அப்படின்னு சொல்லலாமா? எஸ், ஏன்னா அவங்க தான் டாமினேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நமக்குள்ள ஏதோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணதுதான். சுயமரியாதை இயக்கம் அரசியல் சுதந்திரத்தை பெறுவதை விட சமூக சுதந்திரத்திலேயே அதிக ஈடுபாடு கொண்டிருந்தது. கரெக்ட். அரசியலோட சமூக சுதந்திரம் தான் முக்கியம் அப்படின்றது சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் வலியுறுத்திட்டே இருந்தாங்க. எக்கனாமிக்கலா ஆகிறத விட சமூகத்துல சோசியல் எல்லாம் சுதந்திரம் அடையதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கரெக்ட் தான். 1925ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட எந்த இதழ் சுயமரியாதை இயக்க கருத்துக்களை பரப்பியது? எதுங்க? குடியரசு, அப்படிதானே? ஸோ சுதேசமித்திரன் வந்து யாருடையது? ஜி சுப்பிரமணிய ஐயர். அதுல வந்து பாரதியார் வந்து துணை ஆசிரியராக வேலை பார்த்திருப்பாரு. ஸோ விடுதலை வந்து யாருடையது? இவரோட தான். முரசொலி யாருடையதுன்னு உங்களுக்கு தெரியும், அப்படிதானே? ஓகே, ஈவே ராமசாமி 1924ஆம் ஆண்டு வைக்கம் என்னும் இடத்தில் எதற்காக போராட்டம் மேற்கொண்டார்? ஸோ வைக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயில் கருவிலக்க ஈழவர்களை, ஈழவ கம்யூனிட்டி உள்ளவங்களை, அதாவது தாழ்த்தப்பட்ட ஜாதி, அவங்கள வந்து கோயிலுக்குள்ள இது பண்றதுக்காக தான். ஸோ வைக்கம் ஹீரோ என்று அழைக்கப்படுகிறார் அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயம். இவர் அந்த வைக்கத்துக்கு கூட்டு போனது யாருன்னு பாத்தீங்கன்னா ஜார்ஜ் ஜோசப் அப்படின்ற ரோசாப்பு துறை. ஸோ அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இவரை அந்த போராட்டத்துக்கு வந்து கூட்டிட்டு போவாரு. ஓகேவா? ஸோ முக்கியமான போராட்டம் வாங்க கலந்துப்போம்னு சொல்லிட்டு.
அழைத்து சென்றவர். அந்த பேரை நான் வச்சுக்கோங்க. ஈவேரா பெரியார் எப்போது திராவிட நாடு கோரிக்கையை முன்வைத்தார்னா 1939லயே நமக்கு வந்து தனியா பிரிச்சு கொடுத்துருங்க இது திராவிட நாடு அப்படின்ற கோரிக்கையை வந்து முன் வச்சிருப்பாரு. ஸோ இதுக்கு ஸ்ட்ரைட்டா போயிட்டு யாரை மீட் பண்ணுவார்னா சார் ஸ்டாஃபோர்டு கிரிப்ஸை பற்றி சந்திச்சு பேசுவாரு. சார் ஸ்டாஃபோர்டு கிரிப்ஸ் அவர் ஷாக் ஆயிடுவாரு, என்ன இந்தியா இத்தனையா பிரிக்க சொல்றீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிரிவினை கோரிக்கைக்கு சப்போர்ட் பண்ணி 1940ல ஜின்னாவையும் மீட் பண்ணுவாரு. அந்த மாநாட்டில் அம்பேத்கரும் கூட இருப்பாரு. 1940ல வந்து பாத்தீங்கன்னா 1940ல பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாநாட்டுல இந்த கருத்தை வந்து முன்மொழிகிறாரு. ஓகேவா? காஞ்சிபுரம் மாநாட்டில் முன்மொழிந்தார் இந்த கருத்தை. காஞ்சிபுரம் மாநாட்டில் வந்து முன்மொழிந்தாரு. ஸோ அதுக்கான ஒரு வரைபடத்தையே வந்து வெளியிட்டாரு. ஸோ அதுக்காக உருவாக்கப்பட்டது அந்த திராவிட நாடு அப்படின்ற ஒரு வார இதழ் ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்றாரு. ஸோ அதையும் வந்து அதில் அந்த கருத்துக்கள்லாம் வந்து பரப்ப ஆரம்பிக்கிறாரு. ஓகேவா? நெக்ஸ்ட் 1944இல் சேலத்தில் நடைபெற்ற நீதி கட்சி மாநாட்டை தலைமை தாங்கி நடத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியார். ஸோ அவர் அதில் தான் அந்த பேரை மாற்றுவார். பெரியார் இந்திய தேசிய காங்கிரசின் உறுப்பினராக ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டார். இல்ல, ஏது சரியான கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது வந்து சரியான கூற்று கேட்டிருக்காங்க. ஸோ ஒத்துழையாமை இயக்கத்தில் வந்து கலந்து கொண்டிருப்பார், கரெக்ட் தான் இது. சுயமரியாதை இல்ல இல்ல சாரி, பெரியார் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் உறுப்பினராக இருப்பாரு. 1920ல வந்து ஒத்துழையாமை இயக்கம். ஸோ அப்போ வந்து காங்கிரஸ் தான் இருப்பாரு. அப்போ அந்த இதுல வந்து கலந்துருப்பாரு. அதுலதான் பார்த்தீங்கன்னா இங்க நமக்கு சவுத்துல அவர் வந்து இந்த கள்ளுக்கடை மறியல், ஸோ கல்லு கடை வரிகுடா இயக்கம் எல்லாமே இங்கே தான் நடக்கும். அவர் தன் தென்னை மரத்தெல்லாம் வெட்டி வீழ்த்துறது எல்லாமே இங்கே தான் நடக்கும். ஓகேவா? ஸோ ஒன்று, சுயமரியாதை திருமணத்தை நீதி கட்சி அறிமுகப்படுத்தியது இல்லை. சுயமரியாதை கட்சியை வந்து சுயமரியாதை இயக்கமான இவர். பெரியார் பட்டத்தை வழங்கியது யுனெஸ்கோ அமைப்பு இல்லை. ஸோ இதுல வந்து இன்னொரு விஷயம், இவருக்கு வந்து யுனெஸ்கோ வந்து என்னன்னா புத்துலக தொலைநோக்காளர் அப்படின்ற பட்டம் வந்து வழங்கியிருப்பாங்க. ஓகேவா? புத்துலக தொலைநோக்காளர் அப்படின்ற பட்டம் வந்து வழங்கியிருப்பாங்க. விடுதலை பத்திரிகையை ஆங்கிலத்தில் நடத்தினார். ஸோ விடுதலை பத்திரிகையை வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலத்தில் நடத்தினார் இல்லை. அவர் ஆங்கிலத்தில் நடத்தின ஒரே பத்திரிகை வந்து பாத்தீங்கன்னா ரிவோல்ட். ரிவோல்ட் இயர் அப்போ 1928. ஓகேவா? ஸோ இப்போ இதெல்லாம் கரெக்ட்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மட்டும் தான் கரெக்ட், இது எல்லாமே தவறு. ஈவேராவுக்கு டேசாம் ஆண்டு 1938ஆம் ஆண்டு பெரியார் பட்டம் வந்து வழங்கியிருப்பாங்க. நடைபெற்ற மகளிர் மாநாட்டில் பெரியார் பட்டம். ஸோ யார் வழங்கியிருப்பாங்க? Doctor S Dharmambal. So next, சுயமரியாதை திருமணங்களில் தாலி தடை செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸோ அதுவும் கரெக்டு தான். தாலி என்பது ஆணுக்கு பெண்ணிய அடிமைத்தனத்தின் கொடூர சின்னமாக பார்க்கப்பட்டதுன்னு கேட்டா அதுவும் கரெக்டு தான். ஓகேவா? ஸோ ரெண்டுமே கரெக்டானது தான். பின்னொருற்றில் பெரியார் ஆதரவு அளிக்காதது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவனுக்கு மரியாதை. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது அப்படின்னா. பெண் ஏன் அடிமையானா இந்த நூலின் ஆசிரியர் வந்து யாரு? பெரியார். ஸோ ரொம்ப முக்கியமான புக்கு, எல்லாரும் கண்டிப்பா வாசிக்க சொல்லுவாங்க. ஸோ டைம் இருந்தால் வாசிச்சு பாருங்க. ஓகே. ஸோ அதுல வந்து இன்னொரு விஷயம், யுனெஸ்கோ பட்டம் வந்து 1970ல கொடுப்பாங்க. ஓகே, யுனெஸ்கோ வந்து. ஸோ நெக்ஸ்ட், பெரியார் ஈவே ராமசாமி நாயக்கார் ஐக்கிய ரஷ்ய பயணத்திற்கு பிறகு 1932 எந்த இடத்துல வந்து ஸ்டாலின் மண்டபத்தை கட்டினார்? ஓகேவா? ஸோ இந்த புக், இதை வந்து புக்கில் நான் பார்த்தது இல்லை, இது ஒரு எக்ஸ்ட்ரா கொஸ்டின் மாதிரி ஃபீல் ஆகுது. உங்களுக்கு தெரிஞ்சா வந்து சொல்லுங்க. ஓகே, புக்கில் இருந்தா புக்கில் இந்த பகுதியில் சொல்லுங்க. ஸோ கோயம்புத்தூர்ல வந்து ஸ்டாலின் மண்டபத்தை வந்து கட்டியிருப்பார். ஓகேவா?
ஸோ லாஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் கள்ளுக்கடை மறியலில் 1920ஆம் ஆண்டு யாரால் நடத்தப்பட்டது? நான் சொன்னேன் இல்லையா, இது வந்து ஒத்துழையாமை இயக்கத்தினுடைய ஒரு பகுதி. ஓகேவா? ஸோ நான் கோஆபரேஷன் மூவ்மெண்டுடைய ஒரு பகுதியாக தான் இது இருந்தது. ஒத்துழையாமை இயக்கத்தினுடைய ஒரு பகுதியாக தான் தமிழ்நாட்டில் அந்த வரிகுடா இயக்கம், கள்ளுக்கடை மறியல் இதெல்லாம் வந்து வந்திருக்கும். ஸோ பெரியார் ஈவேரா ஸோ இதுல தான் ஒரு பகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தோப்புல இருந்த தென்னை மரங்கள் எல்லாம் வெட்டி வீழ்த்திருப்பாரு. ஓகேவா? ஸோ இதுதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் பற்றியது ஒரு முக்கியமான ஒரு டாபிக். இதுல ஒரு 23 கொஸ்டின் இருக்கு, கிட்டத்தட்ட எல்லாமே கவர் ஆயிட்டு. ஓகேவா? ஸோ நீங்க என்னமோ ஓரளவுக்கு அப்படி லைட்டாக போய் ஒரு ரீட் விட்டாலே போதும், உங்களுக்கு மேக்ஸிமம் எல்லாமே கவர் ஆயிரும். Okay, so thank you for வாட்சிங். இதில் என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ மீதி நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம்.